கடன் தீர்வதற்கான ஒரே ஒரு தீர்வுன்னு கேட்டிங்கன்னா ஜீவசமாதி, அதாவது ஜீவன் சமாதி. அதாவது உயிராற்றலோடு உயிராற்றல் வந்து உருகி உருகி சரணாகதியோடு சில விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா கடன் தீர்ந்துவிடும். ஐயா நீ என்னை பார்த்துக்கோ, என் கடன் தொல்லை தாங்கலை, எனக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, என்னால் மீண்டு வர முடியலன்னு ஒரு தகவல் அவங்கள்ட்ட போட்டுட்டு வந்தீங்கன்னா அவங்க எங்கெங்கே எப்படி எப்படி பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சக்திகளை கொடுப்பாங்க. அவங்க கடன் தீர்க்க போகிறது கிடையாது, ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையை உடைக்கக்கூடிய சக்தி சித்தர்களுக்கு உண்டு. அதனால தான் ஜீவசமாதிகள் எப்போதுனா இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தான் எல்லாத்துக்கும் அது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? சில பேர் வந்து கடவுளுக்கும் ஜீவசமாதிகளுக்கும் தெய்வங்களுக்குமே வித்தியாசம் புரியல. ஒவ்வொருத்தவங்க தெய்வம் என்றால் வானம் பூமி இரண்டுக்கு இருக்கக்கூடிய டைனமோ. ஐயா நீ என்னை பார்த்துக்கோ, என் கடன் தொல்லை தாங்கலை, எனக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, என்னால் மீண்டு வர முடியலன்னு ஒரு தகவல் அவங்கள்ட்ட போட்டுட்டு வந்தீங்கன்னா அவங்க எங்கெங்கே எப்படி எப்படி பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சக்திகளை கொடுப்பாங்க. அவங்க கடன் தீர்க்க போகிறது கிடையாது, ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையை உடைக்கக்கூடிய சக்தி சித்தர்களுக்கு உண்டு. அதனால தான் ஜீவசமாதிகள் எப்போதுனா இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தான் எல்லாத்துக்கும் அது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? சில பேர் வந்து கடவுளுக்கும் ஜீவசமாதிகளுக்கும் தெய்வங்களுக்குமே வித்தியாசம் புரியல. ஒவ்வொருத்தவங்க தெய்வம் என்றால் வானம் பூமி இரண்டுக்கு இருக்கக்கூடிய டைனமோ. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. கடன் தொல்லை, அதாவது கடன் தீர. இந்த தொல்லைங்கிறதுக்கு பார்த்திங்கனாக்கா அதுதான் வந்து மிகப்பெரிய சங்கடமான ஒரு விஷயம். கடன் அவசரத்துக்கு வாங்கியிருப்போம், ஆனால் கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும், டேட் மாறிக்கிட்டே இருக்கும். கடன் தீர்வதற்கான ஒரே ஒரு தீர்வுன்னு கேட்டிங்கன்னா ஜீவசமாதி, அதாவது ஜீவன் சமாதி. அதாவது உயிராற்றலோடு உயிராற்றல் வந்து உருகி உருகி சரணாகதியோடு சில விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா கடன் தீர்ந்துவிடும். அப்போது போய் ஜீவசமாதியை போய் வணங்குறோம், அவ்வளோதான் கடன் தீர்ந்துருமா அப்படின்ற ஒரு அந்த பெரிய கேள்விக்குறிக்கு ஆத்ம பரிசிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய உயிர் நாடிக்கும் இன்னொரு உயிர் நாடிக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துன்பம் தீரும். எப்படி? நம்மளுடைய உயிராற்றல் பெருகும். ஆற்றல் பெருகினாலே நம்மளுடைய உயிர் சத்துக்கள் பெருகும். உயிர் சக்திகள் பெருகுனுச்சுனாக்கா நம்மளுடைய மூளை நல்லா இயங்கும், நம்மக்கிட்ட சுற்றி ஆட்கள் இருப்பாங்க, நல்ல ஒரு சத்து கொடுக்கும், நல்ல ஒரு ஜாபுக்கு போகும். இல்லைன்னா எங்கேயாவது நமக்கு வர வேண்டிய பணம் வந்து திரும்பி வரும். இப்படி ஒரு பெரிய கேட் ஓப்பன் ஆகும். நிறைய பேருக்கு ஒரு சாதாரண விஷயம் பரிகாரங்களாக இருக்கட்டும், நம்ம வந்து ஜீவன் சமாதி வழிபடுங்க, போய் அந்த ஜீவன் சமாதியில் விளக்கு போட்டுட்டா கடன் எப்படி தீரும், உழைக்கணும் அப்படிம்பாங்க. ஆமாம், அந்த உழைக்கணுங்கிற ஒரு காரியத்துக்கு நீ வரும்பொழுதே நீங்கள் என்ன ஒரு ஜாப் செய்கிறீங்களோ அதில் ஒரு பெரிய முட்டுக்கட்டை இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒரு பெரிய பிளாக் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? பெரிய ஒரு தடை இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அதை உடைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி வேணும் இல்லையா? அதுதான் சித்தர்கள், சித்தத்தை ஆள்பவர்கள். நம்மளுடைய சித்தம், சித்தம் என்றால் மூளை, நம்மளுடைய மூளையான சக்தியும் சித்தர்களுடைய மூளையான சக்தியும் ஒன்றாக சேரும் பொழுது அங்கே பிரார்த்தனை நிறைவேறும். எனக்கு கடன் தீரணும், இல்லை எனக்கு பணம் வேணும், இல்லை நான் வீடு கட்டணும். ஜீவசமாதியில் நாம் வேண்டும் ஒவ்வொரு விஷயமும் நிகழ்வும் நடக்கும். இப்போ கோயிலுக்கு போக வேணாமா? கோயில் மகாசக்தி, இது மகா மகாசக்தி. ஏன்னா சித்தர்கள் இறைவனோடு தொடர்பு கொண்டு ஒரு ஐக்கியமான நிலையில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம போய் என்ன பண்ணுறோம், ஜீவசமாதி, எந்த ஜீவசமாதி வேணாலும் இருக்கலாம். அது போய் ஒரு விளக்கேற்றி, இந்த விளக்குங்கிறது துன்பத்தை விளக்கும், விளக்கேற்றிட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அந்த சமாதியில் இருக்கக்கூடிய யார் ஜீவன் சமாதி ஆயிருக்காங்களோ, ஜீவசமாதி ஆயிருக்காங்களோ அவங்க பேரை சொல்லி, அவங்க கண்டிப்பாக பேர் இருக்கும், அவங்களோட வரலாறு இருக்கும், அவங்கள சொல்லி, ஐயா நான் உங்கள்கிட்ட சரணாகதியாக வந்திருக்கேன், எனக்கு உங்களுடைய பக்கபலமாக, அதாவது துணையாக, நார்மலாக ஒரு விஷயத்தை ஓடுறோம், தனியாக ஓடுறதுக்கும் ஒரு பவுன்சரோட ஒரு துணையாக நம்ம என்ன கீழே தடுக்கி விழுந்தாலும் தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் தைரியமாக ஓடுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தையும் அப்படிப்பட்ட ஒரு சக்தியையும் பேராற்றலையும் தருவர்கள் தான் சித்தர்கள். அவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம். ஐயா நீ என்னை பார்த்துக்கோ, என் கடன் தொல்லை தாங்கலை, எனக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, என்னால் மீண்டு வர முடியலன்னு ஒரு தகவல் அவங்கள்ட்ட போட்டுட்டு வந்தீங்கன்னா அவங்க எங்கெங்கே எப்படி எப்படி பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சக்திகளை கொடுப்பாங்க. அவங்க கடன் தீர்க்க போகிறது கிடையாது, ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையை உடைக்கக்கூடிய சக்தி சித்தர்களுக்கு உண்டு. அதனால தான் ஜீவசமாதிகள் எப்போதுனா இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தான் எல்லாத்துக்கும் அது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? சில பேர் வந்து கடவுளுக்கும் ஜீவசமாதிகளுக்கும் தெய்வங்களுக்குமே வித்தியாசம் புரியல. ஒவ்வொருத்தவங்க தெய்வம் என்றால் வானம் பூமி இரண்டுக்கு இருக்கக்கூடிய டைனமோ. இறைவன் அப்படின்னா இரையாய் அவனுக்குள் போகுது, இறை சாப்பாடு, அந்த சக்தியான சாப்பாடு, அதுதான் சித்தர்கள் கொடுக்குறாங்க. இந்த சக்தியான இறையாய் அவனாய் உள்ளுக்குள் போகும் பார்த்தீங்களா, இறை அவன். அதுதான் வந்து சமாதியிலேருந்து, அதை மீன்ஸ் அந்த ஜீவனுக்குள்ளேருந்து வரக்கூடிய ஒளி ஆற்றல், நம்மளுக்கு கூட இருக்கக்கூடிய உயிராற்றலும் ஒளி ஆற்றலும் உயிராற்றலும் சேரும் பொழுது அங்கே ஒரு பெரிய மேஜிக் நடக்கும். அதுதான் சக்தி. அப்போது விளக்கேற்றிட்டு சும்மா நம்மளும் சுற்றி வந்தோம் இல்லாமல் சுற்றி வந்துட்டு அவங்கக்கிட்ட நம்ம பேசணும். சித்தர்களுடைய ஆன்மா அங்கே எப்பொழுதுமே அங்கேயே இருக்கும். அவங்க வந்து ஜீவன் சமாதி இல்லையா, அதுதான் சக்தி. அப்போது அவங்க கூட நம்ம பேசும்பொழுது அவங்க செவி சாய்த்து, ஓகே மகனே நீ நல்லா இரு, மகளே நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணுற அந்த ஆசீர்வாதம். ஆசீர்வாதம்னு என்ன? பஞ்சபூதம். வாதம் என்றாலே பஞ்சபூதம், பஞ்சபூதம். அந்த பஞ்சபூத சக்திகளால் அந்த கையை வச்சு நல்லா இருன்னு சொல்லும் பொழுது நம்மளோட நெத்தி பொட்டில், நீங்கள் விளக்க பார்க்கும்போது நெத்தி பொட்டில் ஒரு சக்தி உள்ளே ஊடுருவும். அதனால தான் ஜீவசமாதியில் போய்ட்டு, ஏன்னா நானும் உட்காந்துட்டு கடவுளே பெரியாவே நீங்கள் வந்து இந்த ஜீவசமாதியில் இருக்கிறவரே எனக்கு முடிங்கன்னு சொல்லிவிட்டு டக்குன்னு எழுந்திரிச்சு வந்துடக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 10 to 5 minutes, அதனால் 5 to 10 minutes அங்கே இருங்க, கண்ணை மூடுங்க, விளக்கு ஏற்றுங்க. அந்த விளக்குலேருந்து ஒரு உயிர் சத்து நம்மளுடைய இங்கே எரிஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா ஒரு விளக்கு, அணையா விளக்கு, அதோடு கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகும்போது உங்களோட பிரார்த்தனை அங்கே தான் பெரிய வாசனையே உருவாகும்.
லைஃப்பில் ஒரு சேஞ்ச், ஒரு டேர்ன் பாயிண்ட். அது எந்த ஜீவசமாதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் எத்தனாயிரம் ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஜீவசமாதியாக இருந்தாலும் சரி, தேடி கண்டுபிடிச்சி போய் உட்காந்து எங்கெங்கேயோ டூர் போவோம். ஒரு ஒரு டூர் மாதிரி எங்கேன்னு கண்டுபிடிச்சி இன்றைக்கி சித்தர்கள் சமாதி எங்கேன்னு நெட்டில் போட்டிங்கன்னா அங்கங்கே தெளிவாக சொல்கிறாங்க. ஓகே, போகிறீங்களா, போய் ஃபேமிலியோடு உட்காரீங்களா, தனியாக போகிறீங்களா, ஒரு விளக்கை ஏற்றிட்டு என் துன்பம் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும் மட்டும் நீங்கள் வேண்டிட்டு சரணாகதியோடு நீங்கள் அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை, ஐயா என்னுடைய கடன் தீரணும், ஐயா நான் இந்த மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி பண பிரச்சனை இருக்குது, என்னென்ன உங்களை கோரிக்கையாக செய்யலாம். கடன் தீர்வதற்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கண்டிப்பாக ப்ளஸ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிஸ்னஸ் சூப்பராகிடும், நம்மக்கிட்ட வர வேண்டிய பணம் தானாக தேடி வரும். ஆக ஏதோ ரூபத்தில் நமக்கு பணம் வரணுன்னா உழைக்க முடியாமல் உட்காந்துருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த தடையை உடச்சி விட்ருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி தான் ஜீவசமாதி சக்தி. கோயில் பார்த்திங்கன்னா மகா சக்தி, இது சக்தி மகா மகா சக்தி. ஆக சக்திகளோடு ட்ராவல் பண்ணி வந்துட்டோம்னு போனீங்கன்னா நம்ம தப்பிச்சு வந்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிளாக்கேஜ் உடஞ்சாலே இப்போ தான் அந்த பிளாக்கேஜை உடைக்கக்கூடிய சக்தி சித்தர்களுக்கு உண்டு. அதனால தான் சரி ஜீவசமாதியில் ஜீவன் சமாதியில் நாம் உட்காந்து தீபத்தை போட்டு ஒரே ஒரு கல்கண்டு இல்லைன்னா கடல மிட்டாய், சித்தர்களுக்கு பிடிச்சது கல்கண்டு இல்லைன்னா கடல மிட்டாய் வச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அங்கே இருக்க யாராவது இருந்தாங்கன்னா சில சில அன்னதானங்கள் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்துட்டு, இல்லை half an hour கூட உட்காரலாம். உட்காந்துட்டு சரணாகதியோடு நம்ம அவங்களோட ஒன்றி அவங்களோட இணைந்து சக்தியோடு ஜீவசக்தியோடு உயிர் சக்தியோடு நம்ம சேர்ந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். படிப்படியாக நல்லா கேட்டுங்க, படிப்படியாக நம்ம குடன் தீர்ந்து, சாரி குடன் வந்துருச்சு, படிப்படியாக நமக்கு கடன் தீர்ந்து வாழ்க்கையில் வெற்றி படியை தொடலாம். ஸோ சித்தர்கள் துணை வேண்டும், தெய்வங்கள் துணை வேண்டும், குலதெய்வம் துணை வேண்டும். இதெல்லாம் சில சமயத்தில் சிதறி கிடக்கும். சித்தர்களை வணங்குவதால் இதெல்லாம் நேர்கோட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எனர்ஜியை அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதான் ஆசீர்வாதம். ஆ அப்படின்னா பெருசு, சீர்னா பேலன்ஸ், வாதம்னா பஞ்சபூதம். இதெல்லாம் ஒன்றா இணைச்சி நல்லாயிருன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வார்த்தைக்கு ஒரு மகிமை உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.